அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் நண்பர்களே, இது உங்கள் Tamil Pasaga Machi. இப்போ நம்ம ஆண்ட்ராய்டு கேம்ஸ் எல்லாம் எப்படி hack பண்ணுறது அப்படின்னு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு மொபைலை வந்து கண்டிப்பாக ரூட் பண்ணியே ஆகணும். ரூட்டை பற்றி நம்ம பேஜில் வீடியோ இருக்குது, அதை மூலியமாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த apps நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும். எக்ஸ் மூட் கேம்ஸ்ன்ற apps, இதோட லிங்க் நாங்கள் மேலே கொடுக்குறோம். இதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணவுடனே உங்கள் ஃபோனில் இருக்க இந்த கேம்ஸ்லாம் வந்துடும். என்னென்ன கேம் நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கீங்க அந்த கேம்ஸ்லாம் வந்துடும். இப்போ நான் வந்துட்டு எல்லாருக்குமே ஃபேவரட்டான கேம், எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணக்கூடிய கேம் வந்து கேண்டி கிரஷ் சாகா. இந்த கேமை தான் வந்து நான் வந்து hack பண்ண போகிறேன். இந்த கேம் வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே கீழே பாருங்கள், இன்ஸ்டால்டுன்னு இருக்குது. எனக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் மூடுன்னு இருக்கும். அந்த மூடை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு இன்ஸ்டால்னு வந்துடும். இந்த மாதிரி வந்த பிறகு நீங்கள் வந்து ஃபோனை ரீஸ்டார்ட் பண்ணணும். ரீஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த கேமை hack பண்ண முடியும். ஒரு ஒரு கேமுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த hack பண்ணுற ப்ரொசீஜர் கொடுத்துருப்பாங்க கண்டிப்பாக. இதில் பாருங்கள், மூவ்ஸை வந்துட்டு hack பண்ணலாம், அப்புறம் வந்து ஸ்கோரை வந்துட்டு மல்டிப்ளை பண்ணலாம். இதோட ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணி லோடிங் ஆகிட்டு இதோட ப்ரொசீஜர்ஸ்லாம் உங்களுக்கு வரும். நீங்கள் வந்து எந்தெந்த ஸ்டெப் ஃபாலோ பண்ணணும் ஒரு ஒரு கேமுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்துடும். நான் ஃபுல்லாக சொல்லி காட்டினா எனக்கு வீடியோ ரொம்ப லென்த் ஆகிடும் எனக்கு. அதனால் வந்துட்டு டேரெக்டாக நான் கேமுக்கு போயிடுறேன். லான்ச்சுன்னு இருக்கு பாருங்கள், இந்த லான்ச்சு கொடுங்க. கொடுத்துட்டு கொடுத்தோடனே பாருங்கள், இந்த பொம்மை வருவார். இவர் தான் வந்துட்டு கேமை hack பண்ணுறவர். நான் இப்போ வந்துட்டு பத்தாவது ஸ்டேஜ் ஆடி காட்டுறேன். நார்மல் கேம் ஆடுறேன். முதல்ல நான் நான் ஆன் பண்ணி வச்சுருக்கேன், இது ஆஃப் பண்ணிக்கிறேன். ப்ளே பண்ணுறேன். கீழே பாருங்கள், நாற்பது மூவ்ஸு, ஸ்கோர் பார்த்தீங்கன்னா ஜீரோ. இதில் எல்லாருக்குமே தெரியும், ஆட தெரியும். முப்பத்தொம்போது மூவ்ஸ் ஆகிடுச்சு. அப்புறம் முப்பத்தி எட்டு மூவ்ஸ் அப்படின்னு கம்மியாயினே வருது பாருங்கள். இப்போ வந்து இந்த ஆண்ட்ராய்டு பொம்மை, இந்த பொம்மை மாதிரி இருக்கு பாருங்கள். இந்த பொம்மையை கிளிக் பண்ண உடனே பார்த்துங்க, உங்களுக்கு இந்த எக்ஸ் மூடுன்னு இருக்கு பாருங்கள், பாக்ஸ் மாதிரி. இதை கிளிக் பண்ணுங்கள். இந்த அன்லிமிட்டெட் மூவ்ஸ்ன்னு இருக்கு பாருங்கள், இது ஆஃபில் ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணோன்னு பாருங்கள், கீழே அந்த நாற்பது மூவ்ஸ் வந்துட்டு அப்படியே பழைய மாதிரி வந்துடுச்சு. ஸ்கோர் மல்டிப்ளேயர் இருக்குது பாருங்கள், அதை வந்துட்டு நீங்கள் எவ்வளோ வேணால் மாற்றிக்கலாம். நான் இப்போது எட்டு எட்டு மடங்கு நான் வந்து ஸ்கோர் வந்து அதிகப்படுத்துகிறேன். ஓகே பண்ணிவிட்டு ஒரு மூவ் பாருங்கள், நான் பண்ணி காட்டுறேன். இப்போது எந்த மூவ்னா இந்த மூவ் பண்ணுறேன். எனக்கு பாருங்கள், கீழே மூவ்ஸ் நாற்பது அப்படியே இருக்குது. என் ஸ்கோர் பாருங்கள், அப்படியே அதிகமாயினே போகுது பாருங்கள். இந்த மாதிரி வந்து நீங்கள் எல்லா கேமையும் hack பண்ணலாம். ஒரு ஒரு கேமுக்கு வந்து ஒரு ஒரு மாதிரி ப்ரொசீஜர் இருக்கும். நான் சொன்ன மெத்தட் படி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கினா உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் hack பண்ணிக்கலாம். இந்த கேம் எண்ட் ஆன பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மூவ்ஸ்ன்ட்டு பாருங்கள், அந்த மூவ்ஸ் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணணும். ஆஃப் பண்ணால் மட்டும்தான் இந்த கேம் வந்துட்டு உங்களுக்கு க்ளோஸ் ஆகும். அப்படின்னா அந்த கேம் க்ளோஸ் ஆகாது, கண்டினியூ ஆகினே இருக்கும்.
பாருங்கள், ஸ்கோர் பாருங்கள், அதுக்குள்ளே எவ்வளோ போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஜெல்லி இன்னும் பாக்கி இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு கேமுக்கும் ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுடைய Tamil Pasaga Machi பேஜை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஆப்ஸுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது இது உங்கள் Tamil Pasaga Machi.